ஸ்ரீ ஸ்ரீ சாய்நாத் ஜெய் சத்சரித அத்தியாயம் முன்னுரை நாம் காணும் மாயையின் விளையாட்டே கடவுளின் ஆக்கம் ஆற்றலே இவைகள் உண்மையில் இருப்பவை அல்ல உண்மையான பரபிரம்மே நிச்சயமாக இருக்கிறது இருளின் காரணமாக ஒரு கயிற்றையோ ஒரு மாலையையோ பாம்பாக நாம் எண்ணிக்கொள்வதை போலவே பொறுத் தோற்றத்தை மட்டுமே காண்கிறோம் காணக்கூடிய பொருட்களில் உள்ளுரைந்து கிடைக்கும் மெய்ப்பொருளை நாம் காண்பதே இல்லை நமது அறிவு கண்களை சத்குரு மட்டுமே திறந்து விடுகிறார் பொருட்களை அவைகளின் தோற்றத்தில் காணப்படுவது போல் பாராமல் உண்மையான மொழியில் அவைகளை காணுமாறு நம்மை அவர் ஊக்குவிக்கிறார் எனவே நாம் சத்குருவை வழங்கி உண்மையான காட்சியை அதாவது கடவுள் காட்சியை நமக்கு அருள வேண்டி நிற்போம் அந்தரங்க வழிபாடு ஒரு நூதன வழிபாட்டை ஏவட்டும் நமக்கு கொடுத்திருக்கிறார் சத்குருவின் பாராபுரியத்தை கழுவும் நன்னீராக நமது ஆனந்த கண்ணீரை உபயோகித்து பரிசுத்தமான அன்பு என்னும் சந்தனத்தை அவர் மேனியில் பூசிவிட்டு உண்மை நம்பிக்கை என்னும் உடையை அவர் மேனிக்கு உடுத்தி நமது எட்டு விதமான சாத்மிக முயற்சிகள் என்னும் அஷ்ட கமலங்களையும் ஒருமை மனது என்னும் கனியையும் அவருக்கு சமர்ப்பிப்போம் பக்தி என்னும் நறுமண கரும்பொடியை அவர் தலைக்கு இட்டு பற்று என்னும் வேட்டியை கட்டிவிட்டு நமது தலையை அவர் பாதங்களில் வைப்போம் இத்தகைய எல்லா அணிமணிகளாலும் சத்குருவை அலங்கரித்துவிட்டு நமது அனைத்தையும் அவரிடம் சமர்ப்பித்து விடுவோம் உஷ்ணத்தை போக்குவதற்கு பக்தி என்னும் சாமரம் கொண்டு வீசுவோம் இத்தகைய பேரானந்த வழிபாட்டுக்கு பின் அவரை எங்கனம் வேண்டுமோ எங்களது புத்தியை திசை திருப்பி விடுங்கள் அந்தமுகமாக செய்யுங்கள் நித்திய அநித்திய வஸ்துக்களை பகுத்துணரும் விவேகம் எல்லா உலகப் பொருட்களின் மீது பற்றின்மை ஆகியவைகளை எங்களுக்கு நாங்கி ஆத்ம உணர்வை அடைய இவ்விதமாக எங்களை ஊக்குவியுங்கள் ஆன்மாவையும் உடலையும் உம்மிடம் ஒப்புவித்தோம் உடலுறவு மற்றும் அகங்காரம் உடல் உணர்வு மற்றும் அகங்காரம் ஆகியவற்றை உம்மிடம் ஒப்புவித்தோம் எங்களது கண்களை தங்களை காக்குங்கள் அதன் மூலம் நாங்கள் இன்பு துன்பங்களையே உணராதிருப்போம் தங்கள் சங்கல்பத்தின்படி எங்களது மனதையும் உடலையும் கட்டுப்படுத்துங்கள் தங்கள் பாதாம்பயத்தில் எங்களது மனம் ஆறுதல் பெறட்டும் இப்போது இந்த அத்தியாயத்தின் கதைகளுக்கு திரும்புவோம் பக்தவன் மற்றொரு சத்குருவின் சீடரான பந்த் என்பவர் சிறுடிக்கு ஒரு நல்ல திருஷ்டம் பெற நேர்ந்தது அவருக்கு ஷிறுடிக்கு செல்லும் எண்ணமில்லை ஆயின் மனிதன் ஒரு விதமாக என்ன கடவுள் வேறொரு விதமாக செயல்படுத்துகிறார் அவர் ரயில் வண்டியில் பிரயாணம் செய்து கொண்டிருக்கும் போது ஷிறுடிக்கு போய் கொண்டிருந்த தனது பல நண்பர்களையும் உறவினர்களையும் காண நேர்ந்தது அவர்கள் எல்லோரும் அவரை உடன் அழைத்தனர் அவரால் இயலாது என்று சொல்ல முடியவில்லை அவர்கள் எல்லோரும் பம்பாயில் இறங்கினர் பந்த் பிராரில் இறங்கினர் பின்னர் ஷிறடி விஜயத்திற்காக தனது சத்குருவிடம் உத்தரவு பெற்றுக்கொண்டு செலவுக்கு ஏற்பாடுகள் எல்லாம் செய்தபின் பின் அக்கோஷியுடன் புறப்பட்டார் எல்லோரும் சிறுடியை அடைந்த மசூதிக்கு சுமார் மணிக்கு சென்றனர் பாபாவின் வழிபாட்டுக்காக கொடுமையுள்ள பக்தர்கள் வந்து கொண்டு போய்கொண்டும் இருப்பதை கண்ட அவர்கள் எல்லோரும் மிகவும் மகிழ்ந்தனர் ஆனால் வந்து திடீரென்று வழிப்பு வந்து உணர்வின்றி கீழே சாய்ந்தார் அவர்கள் எல்லோரும் பீதி அடைத்தனர் எனினும் அவரை திரும்ப உணர்ந்து கொண்டு வர தங்களால் இயன்றுதை செய்தனர் பாபாவின் அருளாலும் அவர் தெளிக்கப்பட்டிருந்து விழித்தவர் போல் எழுந்து உட்கார்ந்தார் மற்றொரு என்று அறிந்து கொண்ட பாபா அஞ்சாமல் இருக்கும்படி அவருக்கு உறுதி கூறி அவரது சொந்த குருவின் மீதுள்ள நம்பிக்கையை உறுதிப்படுத்திக் கொண்டு கீழ்கண்டவாறு அவரிடம் கூறினார் வருவது வரட்டும் விட்டுவிடாதே உனது ஆதாரத்தையே உறுதியாக கற்றுக்கொண்டு எப்போதும் நிதானத்துடனும் சதா காலமும் அவருடன் ஒன்றியும் இருப்பாய் இம்மொழிகளின் குறிப்பை வந்த உடனே அறிந்து கொண்டார் இவ்விதமாக அவர் தமது சத்குருவை நினைவு கொண்டார் பாபாவின் இந்த அன்பை அவர் தம் வாழ்நாளில் மறக்கவே இல்லை ஹரிச்சந்திர பிதலை பம்பாயில் ஹரிச்சந்திர பிதலை என்னும் பெயருள்ள மனிதன் ஒருவன் இருந்தார் காக்காய் வலிப்பாய் அவதியிலும் ஒரு மகன் அவனு அவருக்கு இருந்தான் பல அலோபதி ஆயுர்வேத வைத்தியர்களிடம் ஏற்படவில்லை ஒரே ஒரு வழிதான் பாக்கி இருந்தது அதாவது ஞானிகளிடம் அடைக்கலம் நமக்கு மிகச்சிறந்த அற்புதமான கீர்த்தனைகளால் பம்பாய் ராஜதானி எங்கும் பாபாவின் புகழை பரவச் செய்தார் என்று அத்தியாயம் பதினைந்தின் முன்னரே குறிப்பிட்டுள்ள பட்டுள்ளது பிதழை இக்கீர்த்தனைகள் சிலவற்றை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் கேட்டார் அதிலிருந்தும் மற்றவர்கள் மூலமாகவும் பாபா தமது ஸ்மரிசித்தாலும் வெறும் பார்வையாலும் மட்டுமே அநேக தீர்க்க முடியாத வியாதிகளை குணப்படுத்தி இருப்பதாக அறிந்தார் அதனால் சாயி பாபாவை காண மனதில் ஆர்வம் வேண்டியது எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொண்டு வெகுமதிகளையும் பழக்குடைகளையும் எடுத்துக்கொண்டு பிதலே குடும்பத்துடன் சிறுடிக்கு வந்து சேர்ந்தார் பின்னர் அவர்களுடன் மசூதிக்கு சென்று பாபாவின் முன் வீண்டு நமஸ்கரித்து விட்டு தனது நோயாளி புதல்வனை பாபாவின் பாதங்களில் வைத்தார் பாபா குழந்தையை கண்ட அத்தருணத்திலேயே ஒரு அசம்பாவிதம் நிகழ்ந்தது கண்களை சுழற்றி கொண்டு கீழே விழுந்தான் அவனது வாய் நுரை தள்ளி உடம்பு முழுவதும் எதிர்த்து கொட்டியது போல் தோன்றியது இதை கண்டு பெற்றோர் மிகவும் படபடத்து உணர்ச்சி வசப்பட்டனர் பையனுக்கு அடிக்கடி வலிப்பு வருமாயின் இந்த வலிப்பு நீண்டதாக தோன்றியது தாயாரும் கண்களில் இருந்து கண்ணீர் பெருக்கெடுத்து அழத் தொடங்கிவிட்டார் கொள்ளைக்காரனுக்கு பயந்து ஒரு வீட்டில் ஒளிந்தவன் அவன் மீது அவ்வீடே சரிந்து விழுந்து விட்டது போலவும் குழிக்கு பயந்து ஓடிய பசு ஒரு கசாப்பு கடைக்காரன் கையில் அகப்பட்டு கொண்டதைப் போலவும் வெப்பம் தாங்காத ஒரு மரத்தடியில் ஒதுங்கிய ஒரு வழிபோக்கன் மீது அவ் மரமே சாய்ந்து விழுந்து விட்டதைப் போன்றும் பக்தியுள்ள ஒருவன் கோயிலுக்கு வழிபடச் சென்ற போது அக்கோவிலே அவன் மீது இடிந்து விழுந்து விட்டதைப் போன்றும் தனது நிலை இருப்பதாக கூறி அவள் ஓலமிட தொடங்கினாள் பின் பாபாவளை நோக்கி இம்மாதிரி ஓலமிடாதே கொஞ்சம் ஒரு அமைதியா இரு உன் இருப்பிடத்திற்கு இவனை எடுத்துச் செல் அரை மணி நேரம் அவன் சுவாதீனத்துக்கு வருவான் என்று கூறி தீற்றினார் பாபா கூறியபடி அவர்கள் செய்தனர் பாபாவின் மொழிகள் உண்மையானதை கண்டனர் பாதாவுக்கு எடுத்துச் செல்லப்பட்ட உடனேயே பையன் குணமடைந்தான் பிதிலையின் குடும்பத்தவர் அனைவரும் மிகவும் ஆச்சரியம் அடைந்தனர் அவர்கள் ஐயம் அழிந்தது பின் பிதழை தன் மனைவியுடன் பாபாவை காண வந்தார் அவர் முன் மிக பணிவாகவும் மரியாதையாகவும் நமஸ்கரித்துவிட்டு பாபாவின் மனதி பாபாவின் உதவிக்கு நன்றி செலுத்தினார் பாபா பூசிரிப்புடன் உமது எல்லா எண்ணங்களும் சந்தேகங்களும் கருத்துக்களும் இப்போது சாந்தப்படுத்தப்பட்டனவா நம்பிக்கையும் பொறுமையும் உடையோரை ஹரி காப்பாற்றுவார் என்றார் பிதழை வசதியுள்ள படக்கான மனிதர் பெருமளவில் அவர் இனிப்புகளை விநியோகித்து பாபாவுக்கும் மிகச்சிறந்த பழக்களையும் வெற்றையும் பாக்களையும் அளித்தார் மனைவி மிகச்சிறந்த பண்புடையவள் எளிமை அன்பு நம்பிக்கை உடையவள் தூணுக்கு அருகில் அமர்ந்து கண்களில் ஆனந்த கண்ணீர் பொங்கி வழியே பாபாவை உற்று பார்த்தவனம் அமர்ந்திருப்பார் அவளது நட்பும் அன்புமுள்ள உள்ள கண்டு பாபா மிகவும் சந்தோஷம் அடைந்தார் முழு மனத்தோடும் முழு ஆத்மாவோடும் தம்மிடம் சரணடைந்து வழிபோடும் வழிபடுவோர் ஞானிகளும் கடவுளரும் சார்ந்திருக்கின்றனர் என்றும் பாபாவின் சன்னிதானத்தில் சில இன்பமான நாட்களை கழித்து பின்னர் அக்குடும்பத்தினர் புடப்படுவதற்கு பாபாவின் அனுமதியை பெற வசூலிக்கு வந்திருந்தனர் ஆசீர்வாதத்தையும் அவர்களுக்கு பாபா அழைத்த பின்பு அருகே அழைத்தார் பாபா நான் உனக்கு முன்பே ரூபாய் கொடுத்திருக்கிறேன் இப்போது மூன்று இதை உனது பூஜை அறையில் வைத்துக் கொள் நீ நன்மை அடைவாய் என்று கூறினார் இவைகளை பிரசாதமாக ஏற்றுக்கொண்டு மீண்டும் அவர் வேண்டு வணங்கிவிட்டு அவரது ஆசீர்வாதத்துக்காக வேண்டி நின்றார் ஷிரடிக்கு இதுவே தமது முதல் விஷயமாதலால் பாபா தாம் முன்னரே இரண்டு ரூபாய் கொடுத்ததாக சொல்லியது மனது எழுந்து இப்புதிர் விழுப்படுவதற்கு அவர் ஆவலா இருந்தார் ஆனால் பாபா மௌனமாக இருந்துவிட்டார் பிதழை பம்பாய்க்கு திரும்பிய பின் தனது கிழத்தாயாருக்கு ஷிரடியில் நடந்த எல்லாவற்றையும் பாபா அவருக்கு முன்னரே இரண்டு ரூபாய் கொடுத்திருப்பதாக சொன்ன புதிரையும் கூறினார் அந்த கிழவிக்கு அப்புதிர் புரியவில்லை ஆனால் இதை பற்றி தீவிரமாக சிந்தித்த பின் நினைவுக்கு வந்து ஒரு பழைய சமூகம் அப்போதிலே விளைவித்தது உனது மகனோடு இப்போது நீ சாயிபாபாவை பார்த்த சென்றது போல் பல ஆண்டுகளுக்கு முன் தந்தையும் உன்னை அக்கை கோட்டுக்கு அப்பெருமான தரிசனத்துக்காக அழைத்துச் சென்றார் அப்பெருமான் கூட ஒரு சித்தர் பரிபூர்ண யோகி சர்வவியாதி தாராள மனதுடையவர் உனது தந்தை தூயவர் பக்தியுடையவர் அவரது வழிபாடு ஏற்றுக்கொள்ளப்பட்டது அவர் உனது தந்தைக்கு இரண்டு ரூபாய்களை பூஜை அறையில் வைத்து வழிபடுவதற்காக அழைத்தார் உனது தந்தை தான் சாகும் முறை அதை முறைப்படி வழிபட்டு வந்தார் ஆனால் அதற்கு பின் வழிபாடு புறக்கணிக்கப்பட்டு அந்த ரூபாய்கள் தொலைந்து போயின சில ஆண்டுகளுக்கு பின் அவற்றின் நினைப்பும் மறந்து போயின அதிர்ஷ்டசாலியாக இருந்ததால் சாய்பாபாவின் ரூபத்தில் அக்கல் கொண்டு மகாராஜ் உனது கடமைகளில் வழிபாடு இவற்றை நினைவூட்டும் அபாயங்களை அகற்றிவிடவும் தோன்றியிருக்கிறார் இனிமேலாவது ஜாக்கிரதையாக எல்லா ஐயங்களையும் கெட்ட எண்ணங்களையும் மகற்றிவிட்டார் உனது மூதாதையர் வழி நின்று நன்றாக நடந்து கொள் குடும்ப தெய்வங்களையும் காசுகளையும் வணங்கி நன்றாக எடை போட்டு ஞானிகளின் சமர்த்த சாயி அன்புடன் புத்துணர்ச்சி ஊட்டியிருக்கிறார் என்று கூறினார் தாயாரின் மொழிகளை கேட்ட பிறலே மிகவும் ஆச்சரியப்பட்டார் பாபாவின் சர்வியாபித்துவத்தை தன்மையை அவர் அறிய தலைப்பட்டு அதில் உறுதியானார் பாபாவின் தரிசனத்தின் முக்கியத்துவத்தையும் அவர் அறிந்தார் அதிலிருந்து அவர் குணத்தை பற்றி சர்வ ஆனார் அடுத்த கதை ஆம்டேகர் பூனேவை சேர்ந்த கோபால் நாராயண் ஆம்டேகர் என்பவர் பாபாவின் பக்தர் அவர் பத்து ஆண்டுகளுக்கு தானே ஜில்லாவிலும் பின் ஜவஹர் ஜில்லாவிலும் எக்ஸைஸ் டிபார்ட்மெண்ட் பணியாற்றிய பிறகு ஓய்வு பெற்றார் வேறு ஒரு வேலை பெறுவதற்காக அவர் முயற்சித்தார் ஆனால் முடியவில்லை மற்ற கேடுகளால் அவர் தாக்கப்பட்ட அவரது விலை நாளுக்கு நாள் மோசமடைந்து கொண்டே வந்தது இதே நிலைமையில் சிறுடிக்கு ஒவ்வொரு ஆண்டும் சென்று தனது கவலைகளை பாபாவின் சமர்ப்பிப்பதுமாக ஏழு ஆண்டுகள் கழித்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் அவரது நிலைமை மோசமாகி ஷிரடியிலே தற்கொலை செய்து கொள்வதாக தீர்மானித்தார் எனவே தன் மனைவியுடன் ஷிரடிக்கு வந்து இரண்டு மாதங்கள் தங்கியிருந்தார் ஒரு நாள் தீக்ஷித் வாதாவின் முன்னால் ஒரு மாட்டு வண்டியில் அமர்ந்து கொண்டிருக்கும் போது பக்கத்தில் உள்ள ஒரு கிணற்றில் குறித்து தன் வாழ்க்கையை முடித்துக் கொள்ள அவர் தீர்மானித்து விட்டார் அவர் ஒரு மாதிரியாக என்ன பாபா வேறு விதமாக நடப்பித்தார் இந்த இடத்துக்கு சில அடி தூரத்தில் இருந்த ஒரு ஹோட்டல் முதலாளியும் பாபாவின் அனைவருமான சகுன் என்பவர் வெளியே வந்து அவரிடம் அக்கல் கோட் மகாராஜரின் சரித்திரத்தை நீங்கள் எப்போதாவது படித்திருக்கீர்களா என்று கேட்டார் ஆம்பேயர் அவரிடமிருந்து அந்நூலை வாங்கி படிக்கத் தொடங்கினார் எதிர்ச்சியாக அல்லது தெய்வாதீனமாக கீழ்கண்ட ஒரு கதையை அவர் படிக்க தொடங்கினார் அக்கல்கோட் கொள் மகாராஜின் அடியவன் ஒருவன் தீர்க்கப்பட முடியாத ஒரு வியாதர் மிகவும் அல்லுற்றி கொண்டிருந்தான் அந்த வேதனையை மேற்கொண்டு தாங்க முடியாமல் போகவே அவன் பணம் உடைந்து தனது தொல்லைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு கொண்டு வர ஒரு நாள் நள்ளிரவு கிளர்ச்சி குடித்து விட்டான் உடனே மகாராஜ் அவன் வந்து அவனை தன் தரங்களாலேயே வெளியே எடுத்து நல்லதோ கெட்டதோ உன் முந்தைய கர்மத்தின் பனை பயனை நீ அடைந்ததாக அனுபவித்தே ஆக வேண்டும் அந்த அனுபவித்தல் பூரண மேல இல்லை என்றால் தற்கொலை உனக்கு உதவி அளிக்காது நீ அடைய வேண்டும் எனவே உன்னை நீயே குன்று கொள்வதற்கு பதிலாக ஏன் இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு உழைத்து முந்தைய கருமத்தின் பலன்களை எல்லாம் முழுவதுமாக தீர்த்து விடக்கூடாது என்றார் இந்த பொருத்தமான தக்க சமயத்தில் கிடைத்த கதையை படித்துவிட்டு ஆங்கிலேயர் மிகவும் ஆச்சரியப்பட்டார் உள்ளம் முறுகினார் பாபாவின் குறிப்பை இக்கதையின் மூலம் அவர் பெற்றிருக்காவிட்டால் அவர் உயிருடன் இருந்திருக்க மாட்டார் பாபாவின் சர்வ வியாபித்துவத்தையும் தயாரத்தையும் கண்டு பாபா மேலுள்ள நம்பிக்கை அவருக்கு உறுதியாகி பாபாவின் பெரும் பக்தராகி விட்டார் அவர் தந்தையார் அக்கல் கோட் மகாராஜரின் பக்தராக இருந்தவர் சாயி பாபா அவரையும் அவர் தந்தையார் சென்ற அடிச்சுகள் முகத்திலேயே சென்று பக்தி பூண்டவராக தொடர்ந்து இருக்கும்படி விரும்பினார் பின்னர் பாபாவின் ஆசீர்வாதம் பெற்றார் அவரின் எதிர்காலம் சிறப்புற தொடங்கியது பின்னர் ஜோதிடம் படித்து அதன் திறமை பெற்று தனது செல்வத்தை பெருக்கினார் போதுமான பணத்தையும் சம்பாதிக்க அவரால் இயன்று தனது பிற்கால வாழ்வை சௌகரியமாகவும் வசதியாகவும் கழித்தார் அத்தியாயம் இருபத்தி ஆறு இங்கு முடிவடைகிறது ஸ்ரீ சாயிலின் பணியில் சாந்தி நிலவட்டும் श्री सच्चिदानंद समर्थ सद्गुरु श्री साईनाथ महाराज की जय